தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட கலைப்பிரிவு மற்றும் 58வது வட்டம் சார்பில் முன்னாள் பிரதமர் அன்னை இந்திரா காந்தியின் 107வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மத்திய சென்னை மேற்கு மாவட்டம் கலைப்பிரிவு சார்பில் முன்னாள் பிரதமர் அன்னை இந்திரா காந்தி அவர்களின் 107வது பிறந்தநாள் விழா மத்திய சென்னை மேற்கு மாவட்ட கலைப்பிரிவின் மாவட்ட தலைவர் சந்திரசேகர் தலைமையில் வட்ட தலைவர் சேகர் முன்னிலையில் கொண்டாடப்பட்டது. பள்ளி மாணவர்கள் இந்திரா காந்தி முகம் மாஸ்க் அணிந்து சென்னை சூளை நெடுஞ்சாலையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர் சுரேஷ் பாபு, கலைப்பிரிவு மாநில செயலாளர் சூளை ராஜேந்திரன், மாவட்ட நிர்வாகிகள் புரசை வின்சென்ட், நித்யானந்தன், சஞ்சய், RC Sekar, வழக்கறிஞர் ஜெயகரான், TLV Dhanalakshmi, Anusha Raman, Sumathi Ezhumalai, Prabha, வட்டத் தலைவர்கள் DA Selvam, Kubendran, Sureshkumar, Manmadhan, Balaji, Dilli Babu, Nanda, KG Asokan, Bilal, Periyamet Bhaskar, Dilli Babu, Gabriel உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அன்னை இந்திரா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள்.